ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஒரு புஞ்சை நிலம் ரோடு பேஸ் பண்ணி வந்திருக்கிற ஒரு சூப்பரான பிளேஸ் தான். அனைவராலும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு புஞ்சை நிலம். ரோடுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ரோடுக்கு அஹ், நம்ம நிலத்துக்கும் ஒரு எந்த ஒரு டிஸ்டன்ஸ் இல்லை. பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வீடியோலேயே காட்டுற பாருங்க. ரோட்லேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னாவே நம்ம நிலம் தெரியும். ரோடு பேஸில் இருக்கிற ஒரு ஒன்று புள்ளி தொண்ணூற்றி ஏழு சென்ட்டு, அதாவது ஒரு ஏக்கர் தொண்ணூற்றி ஏழு சென்ட் இருக்குது. அதாவது ரெண்டு ஏக்கராக்கு மூணு சென்ட்டு கம்மி. ஒரு சூப்பரான பிளேஸு இது. வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்கே இருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னாக்கா வாலாஜாபாத். வாலாஜாபாத் காஞ்சிபுரத்துலேருந்து வாலாஜாபாத் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டரும், வாலாஜாபாத்லேருந்து இந்த சைட்டுக்கு வந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் வருது. குறைஞ்சது ஒரு காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு இருபது கிலோமீட்டரில் ஒரு சூப்பரான நஞ்சை நிலம் ரோடு பேஸில் இருக்கிற ஒரு சூப்பரான பிளேஸ் இது. விருப்பம் உள்ளவங்க இந்த ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாலாஜாபாத்லேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தான் இருக்குது. நஞ்சை நிலம் இது. இதனோட வேல்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏக்கர் நாற்பத்தஞ்சு லட்சம் சொல்லியிருக்காங்க. அதாவது குறைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நாற்பத்தஞ்சு லட்சத்துலேருந்து நாற்பது லட்சத்துக்குள்ளே வரும் வாய்ப்பு இருக்குது. மேலும் தகவலுக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. அஹ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க. ஒரு சிறப்பான நஞ்சை நிலம் ரோடு பேஸில் இருக்கிற ஒரு சூப்பரான பிளேஸ் இது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.